நாங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டோம், அவங்கள பல விஷயங்களை செய்ய விடாம பார்த்துக்கிட்டோம், எங்க கிட்ட கண்ட்ரோல் இருந்தது அப்படின்றாங்க.
எங்க கண்ட்ரோல் இருந்தது? ஸோ வெளியில் சொல்லிக்கலாம், உள்ள என்ன ஆட்சி அதிகாரம் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு வேணும். மத்தியில் எங்களுடைய கூட்டணிக்கு ஒத்து வரலைன்னா உடனே அம்மா வெளியே வந்தாங்க.
ம்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கொள்கை அடிப்படையும் இல்லாமல் பாரதிய ஜனதாவோட போய் கூட்டணி வச்சாங்கல்ல. பிறகு ஐந்தாண்டு காலம் கழிச்சு எந்த கொள்கையின் அடிப்படையில் போய் காங்கிரஸோட கூட்டணி அமைச்சாங்க.
காமன் சிவில் கோட் கொண்டு வர முடியல, இதெல்லாம் கொண்டு வர முடியல, அதெல்லாம் எங்களுடைய
சார், அவிகளுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கிற கட்சி திமுக கட்சி. திமுகவும் காங்கிரஸ் ஒரே கொள்கையா? திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரே கொள்கையா? திமுகவும் விடுதலை சிறுத்தை கட்சியும் ஒரே கொள்கையா?
நாங்க கொள்கை கூட்டணி, மதச்சார்பின்மை, கான்ஸ்டிடியூஷனை பாதுகாப்பது.
அப்புறம் என்ன ஒரே கட்சியிலேயே சேர்ந்த எல்லாமே திமுகவிலேயே?